Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இன்றைக்கு வீடியோவில் நம்ம இந்த Healing அண்ட் கியூரிங் அப்படின்ற இந்த ரெண்டு விஷயத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதன் மூலமாக நம்ம எப்படி நம்மளையே ஹீல் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பல வீடியோக்கள்லையும் வந்து இந்த பாசிட்டிவிட்டியை பற்றி பேசுகிற வீடியோக்கள்லையும் சரி, வாழ்க்கையில சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்க சொல்ற எந்த ஒரு விஷயத்தினாலும் சரி பண்ணிட முடியாத விஷயங்கள் இருக்கு. ஒரு சில உடல் எயில்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் வாழ்க்கையில கியூரே பண்ண முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாழ்க்கையில இருக்கும்போது எப்படிங்க பாசிட்டிவா இருக்க முடியும்? எப்படி வாழ்க்கையில நிம்மதியாக இருக்க முடியும்? இதெல்லாம் இருக்கும் பொழுது எப்படிங்க இந்த மாதிரியான விஷயத்தை பத்திலாம் நம்மளால சிந்திக்க கூட முடியும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வருது. நான் ஒத்துக்கிறேங்க, ஆக்சுவலா this is true. அதனாலதான் நிறைய நம்மளோட வீடியோஸ்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சில விஷயங்களுக்கு வாழ்க்கையில பதில்களே கிடையாது அப்படிங்கிறது உண்மைதான். அது வந்து நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த பிரச்சனையில இருக்கவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை என்ன அப்படின்றது தெரியும். ஆனாலும் நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, சில பெர்ஸ்பெக்டிவ்ஸை நீங்க வளர்த்துக்கிறது மூலமா, இந்த உலகத்தை நீங்க புரிஞ்சுக்கிறது மூலமா கண்டிப்பா உங்களால உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் பெட்டர் ஆக்கிக்க முடியும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு ஸ்திரமான நம்பிக்கை. அந்த விஷயத்தை தான் வந்து நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க போறோம். நீங்க எந்த பிரச்சனையில இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, எப்படி உங்களுடைய மனதை நீங்க ஆற்றிக்கிறது மூலமா, அது மட்டும் இல்லாம ஹீல் பண்றது மூலமா உங்களால வந்து வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாகவும் பெட்டராகவும் பால்பபிளாகவும் வாழ முடியும் அப்படின்றது நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குங்க. அதாவது இந்த உலகத்துடைய உண்மைகள் சில விஷயங்களை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. நீங்க பிறந்ததுல இருந்து சரி, உங்களுடைய பாடி லெவல்ல உங்களுடைய இம்யூனிட்டியும் சரி, உங்களுடைய குரோத்தும் சரி, உங்களுடைய எஃபிஷியன்சி எந்த அளவுக்கு நம்மளால வேகமா வேலை செய்ய முடியும்ன்றதும் சரி, அது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையோடைய பாதி வருடங்களுக்கு முன்பாக நம்ம ஒரு ஆவரேஜ் ஏஜா ஒரு எழுபத்தஞ்சு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு கிட்ட அந்த பீக்கை வந்து நம்ம அட்டைன் பண்ணிடுவோம். அதுதான் வந்து ஹையஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறமா கண்டிப்பா ஃபால் தான் இருக்க போது. நம்ம உடல் ரீதியாக நம்மளுடைய உடல் வந்து ரீஜெனரேஷன் அப்படின்றது செய்ய முடியாததுனால நம்மளுடைய உடல் கண்டிப்பா கஷ்டப்பட ஆரம்பிக்கும். அதனால வந்து நம்மளுடைய பாடி லெவல்ல, அதாவது நம்ம உடல் ரீதியாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்மளுடைய எஃபிஷியன்சி கம்மியாயிட்டே தான் போகும். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இது சில நேரங்கள்ல சிலருடைய ஜெனட்டிக் மேக்கப்னாலும் சரி, இந்த உலகத்துல இருக்க பிரச்சனைகளாலும் சரி, அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, யார் கூட அவங்க இருந்தாங்க, எந்த மாதிரியான வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற பல விஷயங்களின் காரணமாக இந்த டீஜெனரேஷன் அப்படிங்கிறது வாழ்க்கையின் எந்த பகுதியில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். இதுதான் இன்றைய காலகட்டத்துடைய ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கு. ஒரு எழுபது வயசு எண்பது வயசு ஆனவங்களெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய பேருக்கு என்ன யோசனை வரும் அப்படின்னா, அந்த காலத்துல அவங்க சாப்பிட்ட உணவு போல இருக்கு, அவங்களோட இருந்த என்விரான்மெண்ட் போல இருக்கு, அவங்களும் இன்னும் கூட எவ்வளவு நல்லா இருக்காங்க, நமக்கெல்லாம் இன்னும் பெரிய வயசே ஆகல, நமக்கெல்லாம் வந்து இவ்வளவு கஷ்டங்கள் வர ஆரம்பிச்சிருச்சே, இப்ப நம்ம உலகம் சரியில்லை போல இருக்கு அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் நம்ம மனசுக்கு வரும். நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு உண்மைகளை புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, மேபி அவங்க வந்து அவங்க சாப்பிட்ட உணவுகள்னாலேயோ இல்லை அவங்க இருந்த என்விரான்மெண்ட்னாலேயோ சுத்தமான காற்றுனாலேயோ இல்லை தண்ணீர்னாலேயோ அவங்களுடைய உடல் அப்படி இருக்கலாம். ஆனால் இன்னும் ரொம்ப முக்கியமான ஃபேக்டர் என்ன தெரியுங்களா? அந்த காலத்துல உங்களுக்கு கரெக்டான இம்யூனிட்டி இல்லை, உங்களுடைய உடல் வந்து உங்களை பா உங்களுடைய உடலை பார்த்துக்க முடியல அப்படின்னா கண்டிப்பா உங்களோட உயிரோட இருக்க முடியாது. அதனால யாரெல்லாம் ஃபிட்டா இருக்காங்களோ, யாருக்கெல்லாம் நல்ல ஃபிட்னஸ் இருக்கோ அவங்க மட்டும்தான் உயிரோட இருந்திருப்பாங்க. மற்றவங்க எல்லாம் ஏர்லியர் ஏஜ்லயே இறந்திருப்பாங்க. ஆனா நமக்கு இன்னைக்கு இருக்க மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்னாலும் சரி, ஏதோ நம்ம வாழற வாழ்க்கைனாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய இம்யூனிட்டி ரொம்ப கம்மியா இருந்தாலும் சரி, நம்மளுடைய உடல் ரீதியான ஆரோக்கியம் கம்மியா இருந்தாலும் சரி, நம்ம என்னத்தை சாப்பிட்டாலும் சரி, எப்படியோ நம்ம உடலை ஓட வைக்கிறதுக்கான ஒரு டெக்னாலஜி இன்னைக்கு இருக்க மாதிரி நமக்கு இருக்கு. அதனால உடல் ரீதியா நம்ம நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லாட்டாலும் சரி, நம்ம ஓரளவுக்கு லாங்கர் ஏஜுக்கு வாழற மாதிரியான ஒரு ஒரு சமுதாயத்துல நம்ம இன்னைக்கு இருக்கோம். இதுதான் ஒரு உண்மை. ஸோ இந்த பாடி அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கிற பிரச்சனைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பாடி அப்படின்றது ஒரு சைட்ல ஒதுக்கி வச்சுட்டு Mind அப்படிங்கிற இன்னொரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கை பெட்டராக ஆரம்பிக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல்ல டீஜெனரேஷன் அப்படின்றது வந்து ஒரு லெவல்ல ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா? அந்த மாதிரியான டீஜெனரேஷன் Mind லெவல்ல வரவே இல்லாம உங்களால செய்ய முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூளை அப்படிங்கிறதும் சரி, மூளை அப்படின்றது கூட ஒரு ஒரு பார்ட்டுன்றது ஒரு பிசிக்கல் பார்ட்டுன்றது விட்டுருங்க, உங்க மனசு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? நம்ம எப்படி விஷயங்களை பத்தி சிந்திக்கிறோம், நம்ம வாழ்க்கையை பத்தி எப்படி எப்படி சிந்திக்கிறோம், நம்ம மக்கள் எப்படி பாக்குறோம்ன்ற பல விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்க புரிதல் மூலமாக உங்களுடைய உடலையும் இந்த உலகத்தையும் நீங்க புரிஞ்சுக்கிறதுனால உங்களுடைய இதுல இருக்கிற குரோத்தை அதிகரிச்சுக்கிட்டே போகலாம். சோ என்னதான் உங்களுடைய நாற்பது வயசுல நாற்பத்தஞ்சு வயசுல உங்களோட உடல் ரீதியான எஃபிஷியன்சி கம்மியானாலும் நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, அதுக்கப்புறமா உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல அச்சீவ் பண்ணிட்டே போயிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட உடலுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் என் மனசை நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது மூலமா அந்த பிரச்சனையை மட்டும் நான் டேக்கிள் பண்ண போறது இல்லை, அந்த உலகத்தையும் எப்படி டேக்கிள் பண்ண போறதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இருக்கிற விஷயத்தை வச்சு என் வாழ்க்கையும் சரி என் உலகத்தையும் சரி நான் சந்தோஷமா எப்படி வச்சுக்கிறது அப்படின்றத கத்துக்கிட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட் இருக்கும். ஸோ இந்த பாடி டீஜெனரேஷனையும் நம்மளுடைய மைண்டை ஹீல் பண்றது மூலமாக, நம்ம மனசை நம்ம புரிஞ்சுக்கிறது மூலமாக, நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறது மூலமாக நம்ம நிறைய விதங்கள்ல நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃபை இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ Mind டீஜெனரேட் ஆகிறதுக்கு நம்ம தான் காரணம், ஆனா பாடி டீஜெனரேட் ஆகிறதுக்கு நம்ம காரணம் இல்லைன்ற இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பாடி அப்படிங்கிறது நமக்கு கடவுளோ இயற்கையோ கொடுத்த ஒரு விஷயம், அது ஒரு பீக்குக்கு போகும், அதுக்கப்புறமா அங்கேருந்து கம்மியாக ஆரம்பிக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, Mind அப்படின்ற ஒரு விஷயத்துல நமக்கு கம்ப்ளீட் கண்ட்ரோல் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த மைண்டை நம்ம டீல் பண்றது மூலமாக நம்ம உடல் ரீதியான வர பிரச்சனைகளையும் நம்மளால ஈஸியா எதிர்கொள்ள முடியும் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னு, ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே உடல் ரீதியான பிரச்சனை தான் இருக்கும். ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையே முடக்கப்பட்டு அடுத்தது என்ன செய்ய போறோன்னே தெரியாம ஒரு பிளாங்கான ஸ்பேஸுக்கு போயிருப்பாரு. இன்னொருத்தருக்கும் அதே பிரச்சனை தான் இருக்கும். ஆனா ஒரு வாழ்க்கையை பார்க்கிற விதத்தின் மூலமாக, அந்த வாழ்க்கையை அவர் எப்படி எடுத்துக்கிறாருன்றது மூலமாக இதே பிரச்சனைகள் இருந்தாலும் வாழ்க்கையை இன்னும் பெட்டரா வாழ்ந்துட்டு இருப்பாரு, சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே சுச்சுவேஷன் தான், ஆனால் அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்றது வித்தியா வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா? இதுதான் மைண்டோடைய எக்ஸ்ட்ரீம் கெப்பாசிட்டி. இது செய்யறது தான் Healing அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்துங்க. ஸோ கியூரிங் அப்படின்ற இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, கியூரிங் அப்படின்னா என்னன்னா அந்த பிரச்சனையை ரிவர்ஸ் பண்றது. என்னை பொறுத்த வரைக்கும் கியூரிங் is impossible அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்துங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே டிஜினரேட் தான் ஆயிட்டு போயிட்டு இருக்க போறோம். இதுக்கு முன்னாடி இருந்த ஹெல்த்துக்கு திருப்பியும் போயிடுவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பாசிபிளா இல்லாம இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற ஹெல்த்தை ஓரளவுக்காவது நம்ம மெயின்டைன் பண்ண முடியுமா? இதற்கு அப்புறமா இருக்கிற வாழ்க்கையாவது நம்ம மெயின்டைன் பண்ண முடியுமா? இந்த விஷயங்களை வச்சு நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் முக்கியம்னு கருதுறோம், எதெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்றத விடுறோம் அப்படின்றது மூலமாக நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக்கிக்கிறது பாசிபிளான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாசிபிள். இதை செய்வதுதான் நம்மளுடைய முயற்சியா இருக்கணுங்க. ஏன்னு கேக்குறீங்களா? ஏன்னா உடல் ரீதியான விஷயங்கள்ல நமக்கு கண்ட்ரோல் இல்லை. நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன்னா, கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு விட்டுருங்க. அது நம்ம கையில இல்லை. நம்மளால எதை கண்ட்ரோல் பண்ண முடியும், அதை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா வாழ்க்கை கொஞ்சம் பெட்டராக ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அதுதான் நம்மளுடைய மிஷனாக இருக்கணும். So curing is not possible, அது விட்டுருங்க. அது நம்ம கையில இல்லை. ஏதோ ஒரு இயற்கையோ இல்லை எதிர்ச்சியோ இல்லை ஒரு மிரக்குள்ளோ எது வேணா நமக்கு கியூர் பண்ற மாதிரி வேணா தெரியலாமே தவிர Healing தான் வந்து நமக்கு இருக்கிற ஒரே ஆல்டர்னேட்டிவ். ஸோ ஹீலிங்னா என்ன? இருக்கிற பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு அந்த பிரச்சனையே வச்சு இருந்தாலும் சரி நம்ம வாழ்க்கையை எப்படி பெட்டரா மாத்திக்கலாம், இந்த பிரச்சனை இருக்கும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையை எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு எந்தெந்த விஷயங்கள்லாம் கான்சென்ட்ரேட் பண்றது மூலமா நம்மளுடைய வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் மென்மையானதாக மாத்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சைக்காலஜில இந்த டிசார்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மன ரீதியான சில பிரச்சனைகள். அந்த மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கிற சில பேருக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சில அதர் ஃபங்க்ஷனாலிட்டிஸ் எக்ஸ்ட்ரீமா இருக்க ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஓரளவுக்கு சோசியலா மிங்கிள் பண்ண முடியாத மாதிரியான ஒரு ஒரு மன பாதிப்பு, அது வந்து சிறு வயதுல இருந்து அவங்களுக்கு டெவலப் ஆகி வந்திருக்கும். இந்த ஆட்டிசம் மாதிரியான விஷயங்கள்ல நிறைய பேரை பார்க்கும்பொழுது ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய ஆர்டிஸ்டிக் சில்ட்ரன் வந்து சவான்ஸா இருக்காங்க. சவான்ஸ்னா இந்த அஷ்டாவதானின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, எட்டு விஷயத்த ஒரே நேரத்துல செய்ய முடியுது, எக்ஸ்ட்ராடினரியான பிரெயின் கெப்பாசிட்டி. அதாவது வந்து அவங்களால யாருக்கிட்டையும் பேச முடியாது, ஒரு டாய்லெட்டை கூட அவங்களால தனியா நடந்து போக முடியாது. ஆனால் காதுல ஒரு மியூசிக்கை கேட்டாங்கன்னா அப்படியே அது கீபோர்ட்ல வாசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க நினைக்கிற விஷயத்த வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பிரெயின் பிக்சரை வச்சு அப்படியே ஈஸியா வரைய முடியும் அவங்களால. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஃபுல் புக்கை டாப் டு பாட்டம் மெமரைஸ் பண்ணி அவங்களால ஈஸியா ரிசைட் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் எது காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ வேலை செய்யாத ஒரு மூளை பகுதியினால் அடுத்த பகுதியை மட்டும் அவங்க யூஸ் பண்றதுனால, அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாததுனால அவங்க வாழ்க்கையில அவங்களால எக்ஸ்ட்ராடினரியான விஷயங்களை செய்ய முடியுது. இதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற லிமிடேஷன் தான், உங்களுடைய உடல் ரீதியாகவோ இல்ல வாழ்க்கை ரீதியான பிரச்சனைகள்னாலேயோ உங்களுக்கு இருக்கிற லிமிடேஷன் தான் உங்களுடைய கிரேட்டஸ்ட் பூன்னு நினைச்சு வாழ ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது கண்டிப்பா கஷ்டம் தாங்க, இல்லைன்னு சொல்லல. அவங்க அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும்போது தான் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியும். ஆனால் பெஸ்ட் வே ஃபார்வர்ட் எப்படி நம்ம இதை எடுத்து முன்னோக்கி நகர முடியும் அப்படின்ற யோசனையோடு நம்ம வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள்லாம் தான் நமக்கு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராடினரியான விஷயத்த நம்ம கண்ணுக்கு முன்னாடி எடுத்துட்டு வரப்போகுதுன்ற அந்த பாசிட்டிவ் ஆப்டிமிசமோட நம்ம வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அதை நோக்கி பயணிப்பதே உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியை தரும், சந்தோஷத்தை தரும் அப்படின்றதும் என்னுடைய ஒரு நம்பிக்கை. ஸோ கியூரிங் அப்படின்றது உடல் ரீதியாக it's not possible. அதே மாதிரி நம்ம வாழ்க்கை பிரச்சனைகளையும் வந்து கியூரிங் அப்படின்றது not possible. அதாவது அது இல்லாம ஆக்கிட முடியுமா, ரிவர்ஸ் பண்ணிட முடியுமா அப்படின்றது நிறைய நேரங்கள்ல இம்பாசிபிள். ஆனா Healing is possible. ஹீலிங்னா என்ன? இருக்கிற பிரச்சனை இருக்கட்டும், அதை வச்சு நம்ம வாழ்க்கையை எப்படி மேன்மைப்படுத்திக்கலாம், அதை வச்சு நம்ம வாழ்க்கையில இன்னும் எப்படி கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கலாம், இன்னைக்கு இருக்கிற லைஃப்ல இருந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா எப்படி இருக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கோடு நம்ம வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா நம்மளால வந்து நம்மளுடைய வாழ்க்கையை தரத்தை மாத்திக்க முடியும். அட்லீஸ்ட் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஸோ இதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ.